AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த தீபாவளிக்கு வந்து முக்கியமான மூணு படங்கள் வருது. பைசன், டியூட்டு, ப்ளஸ்ஸு நம்ம டீசல், இந்த படங்கள்லாம் வருது. ஆனால் இது இல்லாமல் இன்னொரு படமும் வருது. அந்த படத்தை தான் நம்ம விமர்சனத்தில் பார்க்க போகிறோம். படம் பேர் Kambi Katna Kathai.
வாலிப வயோதிக நண்பர்களே, அன்பர்களே.
ஏமாத்திட்டான் நீ சொல்ற, ஏமாத்தலன்னு இவன் சொல்றான். என்ன நடந்தது?
நம்ம ஏதாவது ஒன்றுன்னா கதையாக சொன்னால் நம்ம சொல்லிடுவோம்ல, இந்த கம்பி கட்டின கதைலாம் என்கிட்ட சொல்லாத அப்படின்ட்டு. ஆனால் கம்பி கட்டின கதைன்ற டைட்டில் வச்சுட்டே நம்மகிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அந்த கதை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கோகினூர் வைரத்தை யார் வச்சிருக்கா அப்படிங்கிறத ஒன் ஒன்லைனை வச்சு தான் அந்த கதையை எழுதியிருக்காங்க. நட்டி ஹீரோ, அவருடைய கொள்கை என்னன்னா கொள்ளையடிப்பதே கொள்கை, அது ஒன்றே அது ஒன்று தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்க இருக்கவர். அந்த வைரத்தை அடிக்கணும் அப்படின்னு ஒரு பிளானை போடுறாரு. இங்கிலாந்துலேருந்து வரக்கூடிய வைரத்தை அடிக்கிறதுக்கான ஒரு பிளான் பண்ணுறாரு. அந்த பிளான் சொதப்புது. அவர் ஜெயிலுக்கு போகிறாரு. மறுபடியும் மீண்டு வராரு. மீண்டு வந்து என்ன பண்ணுறாரு, இந்த வைரம் ஒரு இடத்துல மிஸ் ஆகிடுது. அதை எப்படியாவது எடுக்கணுன்றனால சாமியார் வேஷம் போட்டு ஒரு ஆசிரமத்தை எழுப்புறாரு. அந்த ஆசிரமத்தின் மூலமாக அதை வச்சு எப்படியாவது கொஞ்சம் அந்த வைரத்தை அடிச்சிடலான்னு பிளான் பண்ணுறாரு. அந்த ஆசிரமத்தில் அவருக்கு நிறைய வருமானங்கள் வருது.
உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
நீ யாரு, எவ்வளவு பெரிய தில்லாலங்கடின்னு எல்லாம் எனக்கு தெரியும்.
இதுக்கு அடுத்து முழுக்க முழுக்க அந்த ஆசிரமம் அந்த தங்கத்தை அவர் அடித்தார், அந்த வைரத்தை அவர் அடித்தார் அப்படின்றபடியே தான் அந்த கதை வந்து பயணிக்குது. நட்டி ஹீரோ, அதாவது அவர் வந்து இடது கையால் டீல் பண்ணக்கூடிய ஒரு கதை இது, கேரக்டர் இது. சதுரங்க வேட்டையில் பண்ண மாதிரி ஈஸியாக ஏமாத்துறது ரொம்ப அழகாக பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில இடத்துல அந்த சாமியார் வேஷம் கட்டிட்டு அவர் அடிக்கிற லூட்டி எல்லாமே ஓவர் டைம் டூட்டி, அந்த அளவுக்கு செம காமெடியாக இருந்துச்சு.
न जाने क्यों होता है जिंदगी के साथ डब्बे बलों बल में डब्बू।
நம்ம Singampuli ரொம்ப ஈஸியாக அங்கங்கே அங்கங்கே படத்தை வந்து ஒரு கலகலப்பாக நகர்த்துறதுக்கு அவர் பெரிதும் உதவி செய்திருக்கிறார். அவருடைய நடிப்பு நல்லா இருந்துச்சு. Chaams என்று அறியப்பட்ட ஒரு நடிகர், அவருடைய பேர் வந்து இப்போ ஜாவா சுந்தரேசன் மாறி மாற்றிருக்காரு. நான் அரையன் முன்னூத்தஞ்சு கடவுள் படத்தில் அந்த பேர் வந்து அவருக்கு ஒரு பெரிய ராசியாக மாறும், அதனால் மாற்றிருக்காரு. அவருடைய பஞ்சு சில இடங்கள்ல வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு. கோதண்டம் வந்து தமிழில் ஒரு டைலாக் கூட அந்த படத்தில் பேசலை, ஆனால் ரெண்டு மூணு இடத்துல அவர் வந்து சிரிக்க வைக்கிறாரு. கதாநாயகிகளை சொல்கிறதுக்கு படத்தில் பெருசாக ஒன்றும் இல்லை. மொத்த ஸ்கோரையும் இவங்க எல்லாருமே சேர்ந்து பண்ணிடுறாங்க. Muruganandam நடிச்சிருக்காரு ஒரு கேரக்டரில். அவரோட கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எழுதப்படலை. திரைக்கதையே அவர் தான் எழுதியிருக்காரு, படத்துக்கு வசனமும் அவர் தான் எழுதியிருக்காரு. ஆனால் அவரோட கேரக்டர் ரொம்ப வீக்காக தான் எழுதியிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு எழுதினாரான்னு தெரில. அவருடைய கேரக்டர் சிறப்பாக இல்லை, ஆனால் அவருடைய வசனங்கள் வந்து பல இடங்களில் வந்து சிறப்பாக இருந்துச்சு. ஒரு இடத்துலலாம் மோர் தேனாகாதன்னு ஒரு வசனம்னு சொல்லுவார் நட்டி. இப்படி சின்ன சின்ன இடத்து சின்ன சின்ன இடங்கள்ல வந்து வசனம் வந்து படத்தை வந்து அங்கங்கே காப்பாற்றி கொண்டு போகிறது ஒரு ஆறுதலான விஷயம். Rajanadhan Periyasamy அவர் தான் படத்தை இயக்கியிருக்காரு. நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட கிரவுண்டுக்குள்ளே படத்தை எப்படி ஸ்டேஜிங் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு சில இடத்துல அவர் தடுமாறி இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் காமெடி அங்கங்கே கொண்டு போய் ஓரளவு ஒரு மாதிரி நகர்த்தி கொண்டு போயிடுறாரு. பேக்ரவுண்ட் மியூசிக் தான் சதீஷ் செல்வம். என்னென்ன கொண்டு வர முடியுமோ அங்கங்கே ஓரளவு அப்படி கரெக்டாக கொண்டு வந்துட்டு போயிட்டாரு.
கேமராமேன் சுரேஷ் அவர் வந்து சின்ன சின்ன விஷயங்களை என்னென்னு நம்மளால் சமாளிக்க முடியும், இந்த படத்தில் இவ்வளோதான் கிடச்சிருக்கு, இதுதான் லைட்டிங்கு, டே ஃபார் லைட் எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சில முயற்சிகள்லாம் பண்ணி அவர் ஏதோ அவரால் முடிஞ்ச விஷயத்தெல்லாம் சரியாக பண்ணியிருக்காரு. சரி, படத்தோடைய திரைக்கதைக்கு வரும்போது படம் ஒரு அரை மணி நேரம் முதல்ல துவங்குது. ஒரு அரை மணி நேரம் படம் போகிறத பார்க்கும்போது பரவாயில்லையே, கம்பி கட்டின கதைன்னு சொன்னால் கூட எதையோ ஒரு கதையை புதுசாக உருட்டுறாங்களே, வித்தியாசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் வருது படம் மேலே. ஆனால் அதுக்கு பிறகு இடவெளி வரைக்கும் போய் அந்த படம் வந்து பெரிய சோர்வு நிலைக்கு நம்மளை தள்ளிடுது. என்னடா இடவெளிக்கு முன்னாடி இப்படி சோதிச்சிட்டாங்களே, செகண்ட் ஹாஃப் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கும்போது அவங்களே ஒரு முடிவு எடுத்துட்டாங்க போல, இதுக்கு மேலே நம்ம காமெடியை கையில் எடுக்கலாம், ரசிகர்கள் கம்ப கையில் எடுத்தாலும் எடுத்துருவாங்கன்னு நினச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே அங்கங்கே கொண்டு போய் கிளைமேக்ஸில் ஓரளவு ஒரு ஆவரேஜான படம்ன்ற மாதிரி வந்து முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து பொழுது போகலை, கொஞ்சம் நொடி அங்கங்கே சிரிச்சிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த கம்பி கட்டின கதைக்கு நீங்கள் நம்பி நடைய கட்டலாம். நன்றி, வணக்கம்.